என் அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நான் ragi kolukattai செய்யலான்னு இருக்கிறேங்க. ராகியில் இனிப்பு kolukattai. அதுக்கு என்னென்ன தேவையான பொருள்னு பார்க்கலாங்களா. ragi மாவு ஒரு 100 கிராம் ஒரு கப் எடுத்துருக்கிறேங்க. அதே அளவு சிவப்பு அவுள் எடுத்துருக்கிறேங்க. அதே அளவு வெல்லம் எடுத்துருக்கிறேன். அப்புறம் கொஞ்சம் தேங்காய் துருவல் வச்சுருக்கிறேன். ஒரு 3 ஏலக்காய் நல்லா பொடி பண்ணி வச்சுருக்கேங்க. ஒரு 2 ஸ்பூன் நெய் தேவைப்படும். இவ்வளோ நெய் தேவைப்படாது. இப்போ ஃபஸ்ட்டு நம்ம வந்து நெய் ஊற்றி அந்த ragi மாவு வந்து நல்லா வறுத்துக்கிட்டு வந்துடலாங்க. 2 ஸ்பூன் நெய் விட்டேங்க. அது நெய் சூடாயிருச்சு. இப்போ நம்ம ragi மாவு போட்டு நல்லா வறுத்துக்கலாங்க. இந்த மாதிரி நல்லா வறுத்துக்கோங்க. ரொம்ப கறியிற வேண்டாம். மீடியம் சைஸுக்கும் சிம்முக்கும் நடுவில் வச்சாலே போதும். அல்லது மீடியம் சைஸில் வச்சிங்கன்னா கைவிடாமல் எங்கேயும் போகாமல் ஒரு 3 to 4 நிமிஷத்துலேயே நல்லா வெந்து வந்துருங்க. அது நல்லா நல்லா வறுபட்டு வந்துடும். நல்லா வாசம் வரும் வறுத்தோடனே. அது நமக்கு வெந்துருச்சுன்னு அர்த்தம். இதை எடுத்து நம்ம ஆற வச்சுக்கலாங்க. அடுத்து நம்ம வெல்லம் எடுத்துருக்கிறோம் இல்லைங்களா, அதை வந்து நல்லா கரைச்சிக்கலாங்க. பாகு பதம் அதெல்லாம் வேண்டாம், வெல்லம் கரைஞ்சா போதும். இது கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. ஒரு 1/4 டம்ளர் ஊற்றினாலே போதும். இது நம்ம கரைச்சி எடுத்துக்கலாங்க. வெல்லம் கரைஞ்சிருச்சுங்க. நம்ம இதை வடிகட்டிக்கலாம். அடுத்து நம்ம இந்த அவுள் இருக்குது இல்லைங்களா, இதை வந்து ஒன்றும் பாதியமாக மிக்சியில் வந்து அப்படியே பொடிச்சிட்டு வந்துடலாங்க. பல்ஸில் போட்டு 2-3 டைம் பல்ஸில் போட்டால் அப்படியே ஒன்றும் பாதியமாக உடஞ்சிரும். உடச்சிட்டு வந்துடலாங்க. இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. குருணை குருணையாக அரைச்சிக்கோங்க. ரொம்ப ஃபைன் பவுடராகலாம் அரைக்க வேண்டாம். இப்போ இந்த அவுள் வந்து நம்ம சிவப்பு அவுள் பொடிச்சு வச்சோம் இல்லைங்களா, அந்த பொடிச்சு வச்ச அவுளை வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே தண்ணியை தெளித்து நமக்கு புட்டுக்கு மாவு பிசைவு இல்லைங்களா, ரொம்ப தண்ணி ஊற்றுற வேண்டாம். கொஞ்சம் கொஞ்சமாக பிசைஞ்சு கொஞ்சம் கொஞ்சமாக பிசையலாங்க. புட்டுக்கு மாவு பிசைகிற மாதிரி பிசையலாம். இது வந்து இனிப்பு அப்படின்னால கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாங்க. உப்பு போட்டு நல்லா பிசறிடலாம். நான் உங்கள்கிட்ட பெசரிட்டு காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி புட்டுக்கு பிசைகிற மாதிரி பிசறணும். இப்படி உதிரி உதிரியாக பிசையணும். அதேமாதிரி நம்ம பிடிச்சோம்னா பிடிக்க வரணும், உதிர்த்து விட்டால் அப்படியே உதிர்க்கணும். அந்த மாதிரி பிசைஞ்சுக்கணும். இப்போ பிசைஞ்சாச்சுங்களா. இப்போ நம்ம தேங்காய் ஒரு கொஞ்சம் வச்சுருந்தோம் இல்லைங்களா, ஒரு 1/4 மூடி தேங்காய், அதையும் போட்டுக்கலாங்க. அப்புறம் ஏலக்காய் எடுத்து வச்சோம் இல்லைங்களா, அதையும் போட்டுக்கலாம். போட்டு இதையெல்லாம் ஒரு தடவை நல்லா கலக்கி விட்டுக்கலாங்க. இது நல்லா கலக்கியாச்சுங்க. அதுக்கப்புறம் நம்ம வறுத்து வச்சுருக்கோம்ல ragi மாவு, அதையும் போட்டுக்கலாங்க. அதையும் போட்டு நல்லா கலக்கிக்கலாங்க.
நல்லா கையிலேயே கலக்குங்க. கை வந்து ஈரம் இல்லாத அப்படி வச்சுக்கிட்டு கலக்குங்க. இப்போ நம்ம பாகை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கலக்கணும். எப்பவுமே நீங்கள் பாகு வச்சிங்கன்னா ரொம்ப தண்ணி ஊற்றிடாதீங்க. இது வந்து நமக்கு ராகி மாவுனால இது கொஞ்சம் நல்லா இழுக்கும். ராகி மாவும் இழுக்கும், அதே நேரத்தில் நம்ம அவுள் போட்டிருக்கிறீங்களா இழுக்கும். கட்டியாக இருந்தாலே போதும், நமக்கு தண்ணியாக வச்சிடாதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா கலந்துக்கலாங்க. மொத்தமாக ஊற்றிட வேண்டாம். இப்போ நல்லா இது மாதிரி நல்லா பிசைஞ்சாச்சுங்க, கிளறி விட்டாச்சு. நம்ம இது வந்து ஒரு 5 நிமிஷம் ஊற விடலாங்க. ஏன்னா நம்ம பாகு ஊற்றி பிசைஞ்சிருக்கோம் இல்லைங்களா. இப்போ இந்த மாவுலெல்லாம் செட் ஆகட்டுன்னு ஒரு 5 நிமிஷம் மட்டும் இருக்கட்டுங்க. அதுக்கப்புறம் நம்ம kolukattai மாதிரி பிடிச்சிக்கலாம். நம்ம நல்லா கலந்து அதுக்கப்புறம் kolukattai பிடிச்சிக்கலாங்க. அப்படியே பிடி கொழுக்கட்டையாகவே பிடிச்சிக்கலாம். நான் அதெல்லாம் பிடிச்சிட்டு உங்ககிட்ட காட்டுறேன். இப்போ இதெல்லாம் பிடிச்சாச்சுங்க. இப்போ இட்லி பானையில் வைக்கலாங்க. இப்போ இது மேலே இப்படியே வச்சுட்டோம்னா ஓப்பனில் வேர்வை தண்ணி பட்டு ஒரு மாதிரி புள்ளி புள்ளியாக ஆயிருங்க. இப்போ நம்ம அதை வந்து அப்படியே மூடி வச்சுக்கலாங்க. கைப்பிடி பிடிக்கிறதுக்கு இடம் விட்டுட்டு வச்சுக்கோங்க. இப்போ இது மேலே நம்ம ஒரு துணியை போட்டுடலாங்க. தண்ணி கொதிச்சுக்கிச்சு. இப்போ நம்ம வச்சிடலாங்க. வாழை இலையும் வச்சிடலாம், அல்லது நம்ம இப்படியும் வைக்கலாம், துணியை போட்டு வைக்கலாம். வாழை இலை இல்லாதவங்க இந்த மாதிரி துணியவே போட்டுக்கோங்க, ஒன்றும் தப்பு இல்லை. இது ஒரு 10 நிமிஷம் நல்லா வேகட்டுங்க. ஏன்னா நம்ம வந்து எதையுமே வேக வைக்கல, இப்போ தான் வேக வைக்கிறோம். அதனால நல்லா கேழ்வரகு வந்து நல்லா வேகணுங்க, வேகாமல் சாப்பிட முடியாது. நல்லா ஒரு 10 to 12 நிமிஷம் விட்டுறலாங்க. பார்க்கலாம். வா, சூப்பராக வந்துருச்சுங்க. சூடாக இருக்குது. நமக்கு ragi kolukattai சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இது வந்து இன்றைக்கி நான் காலையில் செஞ்சுருக்கிறேங்க. இன்றைக்கி நியூ இயர், அது ஒரு ஸ்வீட்டோடு நம்ம வந்து சாமிக்கு நைவேத்தியம் வைக்கலான்னு வச்சுருக்குங்க. இது நாளைக்கு ஒரு நாள் வச்சுருந்து கூட சாப்பிட்லாம். இனிமேல் தான் நைவேத்தியம் பண்ணணும். நான் உங்ககிட்ட காட்டிட்டு அதுக்கப்புறம் தான் நைவேத்தியம் பண்ண போகிறேன். நீங்கள் இது செய்யறதும் ஈஸி, சாப்பிட்றதும் ஈஸி, உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமானது. இன்னைக்கு நியூ இயர் அப்போ புத்தாண்டு அன்னைக்கு இன்னைக்கு நம்ம வந்து ஒரு இனிப்போட இந்த புத்தாண்டை தொடங்கலாங்க. நீங்களும் செஞ்சு செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குதுன்னு நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரி வீடியோ டக்குன்னு உங்களுக்கு வரும். நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு நல்லா இருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப நல்லா இருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.